விதைகள் இயக்கம் இது மண்ணிற்கும் மக்களுக்குமான விதைகளின் குரல். தேர்தல் நிதி பத்திர மோசடி மிகப்பெரிய அளவில் நடந்திருக்கிறது. அது பிஜேபி ஒன்றிய அரசு இந்திய மக்களுக்கு தெரியாத வண்ணம் தடுத்து வைத்திருக்கிறது. அதை உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் ஒய் சந்திரசூட் உட்பட 5 நீதிபதிகள் அதை வெளிக்கொண்டு வந்திருக்கிறார்கள். எஸ்பிஐக்கு ஒரு மாபெரும் கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார்கள். எஸ்பிஐ வந்து 4 மாத கால அவகாசம் கேட்டது. எதற்காக தெரியுமா? தேர்தல் வருது இல்ல, இந்த தேர்தல் முடிவுகளை ஏதேனும் பாதிக்கும், பாஜகவினுடைய முகத்திரை கிழியப்பட்டுவிடும், யோக்கியன் என்று சொல்ல கொள்ளக்கூடிய பாஜகவினுடைய உண்மை முகம் வெளிப்பட்டுவிடும் என்பதற்காக இந்த எஸ்பிஐ என்ன சொல்றதுன்னா, உச்ச நீதிமன்றத்துல 4 மாத காலம் அவகாசம் கேட்குது. ஆனா உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் என்ன தெரியுமா சொல்லிட்டாங்க, மார்ச் 13க்குள்ள நீ கொடுத்தாகணும், ஒரு மாதத்திற்கு முன்னாடியே உனக்கு நான் உத்தரவிட்டுட்டேன், நீ கொடுக்கல அப்படின்னாக்க உன் மேல நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடருவான்னு கண்டித்ததன் மூலமாக, அப்படி கொடுத்தாலும் ஒரு சின்ன சலுகையை கொடுத்தது. எந்த நிறுவனம் எவ்வளவு கொடுத்திருக்கு அப்படின்ற தகவல் வெளியிடலாம், எந்த கட்சி எவ்வளவு வாங்கியிருக்கின்ற தகவல் வெளியிடலாம், ஆனா யாரு யாருக்கு கொடுத்தாங்கன்ற தகவல்களுக்கு நீங்கள் பொறுமையா வெளியிட்டுக்கலாம் அப்படின்ற ஒரு சலுகை உச்ச நீதிமன்றம் கொடுத்திருக்கிறது. அதுவே தவறுதான். அதை கொடுத்திருந்தால் இந்த பிஜேபியினுடைய முகத்திரை நேரடியாக கிழிந்திருக்கும். அது கொடுக்காத விளைவு. ஆனாலும் மக்கள் கண்டுபிடிச்சிட்டாங்க எந்த நிறுவனம் யாருக்கு அதிகமாக நிதி கொடுத்திருக்கான். ஏன்னாக்க நிதி கொடுத்த நிறுவனத்திற்கு சில மாதங்களுக்குள்ளாவே அதிகப்படியான அரசினுடைய டெண்டர்கள் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அரசினுடைய கட்டுமான தொழிலாக இருக்கட்டும், சுரங்க தொழிலாக இருக்கட்டும், அது போன்ற நிதி தரக்கூடிய அதிக பணம் புழங்கக்கூடிய சில ஒப்பந்தங்கள் அந்த நிறுவனத்துக்கு நிதி வழங்கிய நிறுவனத்துக்கு கைமாற்றப்பட்டிருக்கு. இதன் மூலமாகவே எந்த நிறுவனம் எந்த நிறுவனத்திற்கு அதிக அளவிலான பணத்தை கொடுத்திருக்குதுன்றது வந்து வெட்ட வெளிச்சமா ஆகியிருக்கு அப்படின்றது தெள்ள தெளிவாக தெரிகிறது. அப்ப இந்த பிஜேபி அரசு ஒட்டுமொத்த நிதியில கிட்டத்தட்ட 9500 கோடி நிதியில ஒட்டுமொத்தமாக தேர்தல் பத்திரங்கள் மூலமாக நிதி வாங்கப்பட்டிருக்குது. அதுல 61% கிட்டத்தட்ட 5200 கோடி பணம் பிஜேபி ஒன்றிய அரசுக்கு போயிருக்கு. அது எவங்கிட்ட இருந்து வாங்கினா எவங்கிட்ட இருந்து வித்தா அப்படின்ற தகவல்களே வெளியே தெரியாத வண்ணம் மூடி மறைத்திருக்கிறது. இன்று உச்ச நீதிமன்றம் அதை வெளிக்கொண்டு வந்திருக்கிறது. 4 மாதம் டைம் கேட்டான்ல எஸ்பிஐ. அந்த எஸ்பிஐல முன்னாள் ஊழியர் என்ன தெரியுமா சொன்னாரு, இதெல்லாம் ஒரே நாள்ல கொடுக்கக்கூடிய விஷயங்க, இதுக்கு எதுக்குங்க இவங்க 4 மாதம் கேட்கறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்ப உச்ச நீதிமன்றம் கண்டித்ததன் மூலமாக ஒரே நாள்ல அந்த தகவலை கொண்டு போய் கொடுத்திருக்கான். அப்ப எவ்வளவு பெரிய ஃப்ராடுகார பயலா இருந்திருக்கிறான் அந்த எஸ்பிஐ. 4 மாதம் எதுக்கு டைம் கேட்ட? அப்ப 4 மாதம் டைம் கேட்ட தகவல்கள் ஒரே நாள் எப்படி நீங்க கொடுத்த? அப்ப எஸ்பிஐ மீதான நன்னம்பிக்கை எப்படி நமக்கு வரும்? அப்ப இவனும் அந்த கூட்டு களவாணி தானே, இவன் மீது ஏன் வழக்கு தொடுக்கவில்லை? எஸ்பிஐ மீது வழக்கு தொடர்ந்து அதை அடைக்க அத்தனை முயற்சிகள் மேற்கொண்ட அதிகாரிகள் மீது அலுவலர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். அப்ப இத்தகைய ஒரு கேவலமான இழிசையில மக்கள் பணத்தை கார்பரேட்டுகளிடம் பிச்சை எடுத்த இந்த பிஜேபி ஒன்றிய அரசு அப்ப எத்தனை அரசு ஒப்பந்தங்களை அவர்களுக்கு அதற்கு கைமாறாக கொடுத்திருக்கோம். ஏன்னா ஒரு கார்பரேட் நிறுவனம் ஒரு 100 கோடி 200 கோடி தர்றான்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து எந்த ஒரு பிரதிபலனும் இல்லாமலாம் தரமாட்டாங்க. அதற்கு உதாரணமா 2 நிறுவனம் சொல்றேன். இந்த தேர்தல் நிதி பத்திரங்கள் மூலமாக அதிக நிதி வழங்கியது எந்த நிறுவனம் தெரியுமா?
லாட்டரி மார்டினுடைய நிறுவனம் என்று சொல்லக்கூடிய future gamings and hotel service என்ற நிறுவனம் கிட்டத்தட்ட 1200 கோடி பணத்தை தேர்தல் பத்திரங்கள் மூலமாக நிதியா வழங்கி இருக்குது. ஆனா அந்த கட்சிக்கு வழங்குனது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, எந்த கட்சிக்கு வழங்குவான்? ஏன்னா இந்த லாட்டரி மார்டினுடைய நிறுவனம் என்று சொல்லக்கூடிய இந்த future gaming and hotel service நிறுவனம், அது மட்டும் இல்லாம இந்த லாட்டரி மார்டின் மீது பல இடி வழக்குகள் நடந்துகிட்டு இருக்கு, பல வழக்கு விசாரணைகள், பண மோசடி வழக்குகள் வந்து நடந்துகிட்டு இருக்குது. அப்ப யாருக்கு இவன் பணம் கொடுத்திருப்பான்? காங்கிரஸுக்காக கொடுத்திருப்பான்? நிச்சயமே கிடையாது. அந்த வழக்குகளை திசை திருப்புவதற்கு, இந்த வழக்குகளை முடித்து வைப்பதற்கு இந்த பணத்தை யாருக்கு கொடுத்திருக்கணும்? அப்ப பாஜகவுக்கு தான் கொடுத்திருக்கணும். அந்த அவனுக்கு கொடுக்கதான் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவன் தான் ஆட்சி அதிகாரத்துல இருக்கான். ஆட்சி அதிகாரத்துல இருப்பவன்கிட்ட தான் பணம் கொடுப்பானே தவிர ஆட்சி அதிகாரம் இல்லாதவன்கிட்ட போய் பணத்தை எவனும் தூக்கி கொடுக்க மாட்டான், எவனும் கொட்டி கொடுக்க மாட்டான். ஏன்னா ஆட்சி அதிகாரத்தில் இல்லாதவர்களிடம் பணத்தை கொடுப்பதன் மூலமாக எந்த பயனும் கிடையாது. மாறாக ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய பாஜகவுக்கு பணம் கொடுத்தா நம் மீதான வழக்குகள் ரத்து செய்யப்படலாம், நம் மீதான இடி மோசடி வழக்குகள், பண மோசடி வழக்குகள் ரத்து செய்யப்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 1200 கோடி ரூபாய் பணத்தை அந்த நிறுவனம் பிஜேபி ஒன்றிய அரசுக்கு வழங்கியிருக்கான வாய்ப்பு அதிகமா இருக்குது. பிஜேபி அரசுக்கு தான் வழங்குனது. இதெல்லாம் ஒளிமறைவெல்லாம் எதுவும் கிடையாது, பிஜேபி அரசுக்கு தான் வழங்குனது. தேர்தல் பத்திரங்கள் மூலமாக நிதி வழங்குவதில் இரண்டாவது இடத்துல இருக்கக்கூடியது மேகா இன்ஜினியரிங்ஸ் என்ற ஒரு நிறுவனம். அந்த நிறுவனம் வந்து கிட்டத்தட்ட 900 கோடி ரூபாய் பணத்தை தேர்தல் பத்திரங்கள் மூலமாக நிதிகளாக இந்த அரசியல் கட்சிக்கு வழங்கியிருக்கு. எந்த அரசியல் கட்சிக்கா இருக்கும்? நம்ம பாஜகவுக்காக தான் இருக்கும், வேற யாருக்கா இருக்கும்? அது எவ்வளவு நிதி வழங்கி இருக்கு தெரியுமா? அதுக்கு ஒரே ஒரு உதாரணத்தை மட்டும் சொல்றேன். அந்த மேகா இன்ஜினியரிங்ஸ் நிதி கொடுத்த அந்த ஒரே ஒரு உதாரணத்தை மட்டும் சொல்றேன். ஏப்ரல் 11, 2023 ஒரு 100 கோடி ரூபாய் நிதியை வந்து தேர்தல் பத்திரங்கள் மூலமாக நிதியா கொடுக்குது. அந்த 100 கோடி ரூபாய் கொடுத்த ஒரே மாதத்திற்குள் 14,000 கோடி ரூபாய் சுரங்க சாலை கட்டுமான பணிக்கான ஒப்பந்தம் அந்த மேகா இன்ஜினியரிங் நிறுவனத்துக்கு வழங்கப்படுது. எப்படி? இவன் 100 கோடி ரூபாய் பணத்தை தேர்தல் நிதியா கொடுக்கிறான். அவன் கொடுத்த ஒரே மாதத்திற்குள் 14,000 கோடி ரூபாய் ஒப்பந்தம் அந்த நிறுவனத்துக்கு வழங்கப்படுது. இது எவ்வளவு பெரிய மோசடி! அப்ப 100 கோடி கொடுத்தவனுக்கு நீ 14,000 கோடி மதிப்புள்ள ஒப்பந்தத்தை ஒதுக்குற அப்படின்னாக்க இவன் யாருக்கு நிதி கொடுத்திருப்பான்? பாஜக அரசுக்கு தானே கொடுத்திருக்கணும். எப்படி அவனுக்கு 14,000 கோடி ஒப்பந்தத்தை 100 கோடி நிதி கொடுத்த ஒரே மாதத்திற்குள்ள கொடுத்தீங்க? இன்னைக்கு ஆதவ் அர்ஜுன் வந்து விடுதலை சிறுத்தைகளை சேர்ந்துட்டாரு, லாட்டரி அதிபருடைய மருமகன் சொன்னீங்கல்ல, அந்த லாட்டரி அதிபர் கிட்ட நீங்க இன்னைக்கு 1200 கோடி ரூபாய் பணம் வாங்கியிருக்கீங்கல்ல, அப்ப நீ என்ன யோக்கியவானா நீ? அப்ப இந்த மேகா இன்ஜினியரிங் நிறுவனத்துக்கு 100 கோடி ரூபாய் பணம் கொடுத்ததுக்காக 14,000 கோடி ரூபாய்க்கான ஒப்பந்தத்தை தூக்கி கொடுத்திருக்கிறியே, என்னடா கணக்கு இது? எவன் அப்ப விட்டு பணம்? அப்ப 100 கோடி கொடுத்தவனுக்கு 14,000 கோடினாக்க மீதி இருக்கக்கூடிய 4,900 சொச்சம் கோடி ரூபாய் பணம் வாங்கியிருக்கீங்கல்ல பாஜக. அப்ப எத்தனை பேருக்கு எத்தனை ஆயிரம் கோடி ரூபாய் ஒப்பந்தங்களை தூக்கி கொடுத்தீங்க? இதெல்லாம் எவனுடைய வரி பணம், எவனுடைய காசு? இதை திருடுவதற்கு தான் இந்த தேர்தல் பத்திரம் என்ற சட்டமுறையை நீ கொண்டு வந்தீங்களா? இந்த தேர்தல் பத்திரம் நிதி வழங்கல் என்ற முறையை கொண்டு வந்தீங்களா?
இந்த திருட்டு தொழில எவன் பண்ணுவான் தெரியுமா? இந்த திருட்டுத்தனமா நிதி வாங்குறது, திருட்டுத்தனமாக பணம் பரிமாற்றம் செய்வதெல்லாம் எவன் தெரியுமா செய்வான்? மாஃபியா கும்பல்கள், ஹாவாலா பணம் வந்து பரிமாற்றம் செய்வார்கள் அவன், போதைப் பொருள் கடத்தல் கும்பல்கள். இந்த கும்பல்கள் தான் இந்த வேலையை திருட்டுத்தனமா நிதி வாங்குறது, திருட்டுத்தனமாக பணம் பரிமாற்றம் பண்றதெல்லாம் அந்த வேலையை தான் பார்ப்பான். அதை இந்த பாஜக அரசை செய்திருப்பது எவ்வளவு பெரிய வெட்கக்கேடு. இந்த ஜனநாயக நாட்டுல இந்த நிதி வாங்கினா இது மக்களுக்கு தெரியக்கூடாதான். தகவல் அறிவு உரிமை சட்டத்தின் கீழ் கூட இதை கேட்க முடியாது. அதே நிலைமையில தான் இன்னைக்கு PM care ஃபண்டும் இருக்குது. கோடிக்கணக்கான ரூபாய் PM care fund இன்றைக்கு மோசடி செய்யப்பட்டிருக்கு. அதை பற்றிய தகவல்களும் இல்லை, விவரங்களும் இல்லை. இவனை என்னமோ யோக்கியனுங்க மாதிரியும், இவனை என்னமோ உத்தமன்கள் மாதிரியும், இவர்கள் என்னமோ தங்களை புனிதவான்கள் மாதிரி காட்டிக் கொள்வானுங்க. பாரத் மாதா கி ஜெயின்னு சொல்லுவானுங்க. ஆனா இந்த அயோக்கிய பயல்களை தான் நம்ம நம்பக்கூடாது. இந்த சாதாரண தேர்தல் நிதி பத்திரம் மூலமாக கிட்டத்தட்ட எவ்வளவு பணம், 9500 கோடி ரூபாய் பணத்துல 5245 கோடி ரூபாய் இந்த பிஜேபி அரசு நிதியை வாங்கியிருக்கு. கிட்டத்தட்ட 61% நிதியை வாங்கியிருக்கு. யார்கிட்ட? கார்பரேட்டுகள்கிட்ட பிச்சை எடுத்திருக்கிறது. கார்பரேட்டுகளுடைய கால்களை கழுவி குடிப்பதற்கு, கார்பரேட்டுகளை கையேந்தி இந்த தேசத்தை கார்பரேட்டுகளுக்கு கூட்டி கொடுப்பதற்கு இந்த 5200 கோடி ரூபாய் நிதியை தேர்தல் பத்திரம் மூலமாக இந்த பிஜேபி ஒன்றிய அரசு வாங்கியிருக்கிறது. இந்த தகவல்களை எல்லாம் மறைப்பதற்குத்தான் மார்டின் லாட்டரி அதிபர் மார்டின் கிட்ட பணம் வாங்கியிருக்கிறான், இந்த மேகா இன்ஜினியரிங் கிட்ட வாங்கிக்கிறான், வேதாந்தா நிறுவனத்துக்கிட்ட வாங்கிக்கிறான். இந்த தகவலை எல்லாம் மறைப்பதற்கு தான் எஸ்பிஐ பேங்க் 4 மாத அவகாசம் கேட்டிருக்கு. ஏன்னா இது தேர்தலில் பாதிப்பை ஏற்படுத்தி விடக்கூடாது என்பதற்கு. இதற்கு பின்னாடி பிஜேபி அழுத்தம் இல்லைன்னு நம்மளால சொல்லிட முடியுமா? அப்ப இதையெல்லாம் மறைப்பதற்கு தான் இன்றைக்கு சிஏஏ சட்டத்தை நாங்கள் அமல்படுத்தியே தீர்வோம், துளியும் பின்வாங்க மாட்டோம். திசை திருப்புவது, இந்த பிரச்சனையிலிருந்து திசை திருப்புவதற்காக தான் இந்த பிரச்சனையை தூண்டி விடுறது. கடந்த காலம் எத்தனை வருடமா நாங்க பார்த்துட்டு இருக்கோம். ஒரு பிரச்சனையை முடிக்கிறதுக்கு இன்னொரு அதை விட பெரிய பிரச்சனை தூண்டி விடுறதுன்றதை கடந்த காலம் எத்தனையோ படங்கள்ல பார்த்துட்டோம். உங்கள் ஆட்சியிலே எத்தனையோ முறை நாங்கள் நேரில் அனுபவித்து விட்டோம். இன்னும் நாங்கள் முட்டாள்கள் இல்லை. இதற்கான தீர்ப்பை வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நிச்சயம் நாங்கள் வழங்குவோம். நரேந்திர மோடி அவர்களே, மறந்து விடாதீர்கள். ஒருபோதும் இந்த தேச மக்கள் உங்களை மன்னிக்க மாட்டார்கள். பச்சை அயோக்கியத்தனம், திருட்டுத்தனம். இதற்கு கடவுள் எல்லாம் துணை கூட்டுகிறீங்க, மதத்தை துணைக்கு கூட்டுகிறீங்க. இந்த அயோக்கியன், எந்த ஒரு அயோக்கியன் தேச பாரத் மாதா கி ஜெய்ன்னு சொல்றானோ, எவன் ஒருவன் இந்த தேசத்தின் பாதுகாவலன் நாங்கள் தான் சொல்றானோ, எவன் ஒருவன் இந்த மதத்துக்கு பாதுகாவலன் நான் தான் சொல்றானோ, அவன் தான் இருக்கிறதுலே மிகப்பெரிய அயோக்கியன் என்பதை இந்த தேச மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே தோழர்களே, இந்த பிஜேபி மக்கள் விரோத சக்தி, இது மனித குலத்திற்கு எதிரான சக்தி. இதை ஒருபோதும் கால் ஊன்ற விடக்கூடாது. திருப்பி அடிக்க வேண்டும், அவனை கேள்வி கேட்க வேண்டும். இந்த நிதி மோசடிக்கெல்லாம் அவன் பதில் சொல்லி ஆகணும், இந்த ஊழல்களுக்கெல்லாம் அவன் பதில் சொல்லி ஆகணும். அவனை நடுத்தருவில் நாம் நிற்க வைத்து கேள்வி கேட்க வேண்டும். அதற்கு உங்கள் வாக்குகளால் அவருக்கு பதிலடிகளை நாம் தர வேண்டும். நன்றி.